தங்கவயலின் இன்றைய செய்தி.
வணக்கம், நான் உங்கள் அன்பரசன். ஏன்னா காய் கடையில இருந்து பாசுறேன். நேற்று வரலட்சுமி விரதம், ஒரு பொரியல், இன்னைக்கும் பொரியல், சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாள் டே இல்லையா? சாட்டர்டேனா பெருமாள், வெள்ளி நேற்று வந்து வரலட்சுமி. சரி காய் வாங்கலாம்னு வந்தோம். ஏன் இன்னைக்கு இந்த காய் கடையில இருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னா, இந்த காய் கடையில வேலை செய்யறாங்க பாரு வியாபாரிங்க, அவங்களுக்கு கூட என்ன சம்பளம் வேணும், என்ன அவங்களுக்கு உயர்வு என்னன்றது வந்து பாலன் சார் பேசுவார். இப்போ அண்ணன் தோழர் பாலன் இருக்காரு, உயர் நீதிமன்ற வக்கீல். அவர் வந்து அவரு கேடிஸ் பகுதியில அவரு அவரு எதிர் நான் பிறந்து வளர்ந்தவன், அவரோடு இருந்தவன். அவரை பத்தி சொல்லணும்னு சொல்லும் போது பிஎம்எல் டிசிஎல் யூனியன் அது எல்லாருக்குமே தெரியும். பெரிய மறைந்த சௌரிதாஸ் இருந்தாரு. அதுக்கப்புறம் இவர் தான் மெயின் போனஸ் வாங்கி கொடுத்ததுல சம்பளம் பத்து ரூபாய் இருபது ரூபாய் வந்ததுல இருந்து கேன்டீன் கூட. இப்ப தேர்தலுக்கு வந்து யாரோ ஏதோ அனுப அனுபவிச்சுன்னு போறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரு செடி வைக்கும் போது செடி வச்சாங்கன்னா வச்சவங்க எங்க போனாங்க தெரியாத கதை. ஜெனரேஷன் சேஞ்ச் ஆகும்போது பழத்தை அவன் தான் சாப்பிடுவான். என்னத்தம்மா சொல்லுவான், எங்க தாத்தா வச்சாருப்பா செடின்னுவான். அந்த மாதிரி தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சதே தோழர் பாலன் தான். இங்க மட்டும் இல்ல, பிஹெச்இஎல் ஆகட்டும், ஹெச்எல். எதுக்காக நான் அவரை பத்தி பேசுறேன்னு சொல்லும் போது ஒரு சில ஏதாவது ஒண்ணு விமர்சனம் வரும், அது நம்ம அதை பத்தி எல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவரு வந்து கல்லடிக்கிற தொழிலாளி போனார் போறாரு கூட இருந்தவங்க ஆந்திரால போய் பண்ணுவோம், சித்தூர் பழமேறு வீக்கோட்டா கிட்ட. இங்க குப்பை கொட்டுற போராட்டம், மழை வைக்க போராட்டம், கையில பக்கெட்டு தண்ணி, நானு ஸ்ரீகாந்த் எல்லாம் ஒன்னு நடந்து போற கூட கேடி சொல்லி தருவான். பெரிய கலவரம் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் ஆச்சு, ராமகிருஷ்ணன் பேல் எடுத்தது எல்லாமே. அப்ப யார் பேலுக்கு வந்ததுன்னா சத்தியமூர்த்தி மறைந்த தொழிற்சங்க தலைவர். அவரு இருபது எம்ப்ளாய் கொண்டு வந்து சூருட்டி குத்திட்டு போனார். இதெல்லாம் வரலாறு. இதே பிஜிஎம்எல் தொழிலாளி கூட நூறு சதவீதம் விஆர்எஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீப தீப்பந்த ஊர்வலம் ஊரே திரும்பி பார்த்து தமிழ் இல்லை. இதெல்லாம் ஒரு தலைமை தாங்கணும். ஒரு போராட்டம் புரட்சி அப்படின்னு சொன்னா அதுக்கு மறுபெயரே தோழர் பாலன் தான், அண்ணன் தான். அதிகம் நான் பேச விரும்பல. நாளைக்கு கூட பெங்களூர்ல மீட்டிங் இருக்குது. இப்ப பெங்களூர்ல பிபிஎம்பி காருக்கு எல்லாமே அவர் தான் பண்ணி கொடுத்தாரு. ரேஸ் கோர்ஸ் நான் கூட போறேன், சில விஷயங்கள் நானே போறேன் கூட. ரேஸ் கோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான் உள்ள. அவங்களுக்கு கிராஜுவேட் டிஏ எல்லாமே இன்னைக்கு இப்போ ஆர்டர் ஆச்சுன்னு சொன்னா அவர்தான். ஆனா ஒரு ரூபாய் எதிர்பார்க்கறது இல்லை. ஆஹ் நம்ம ஊர்ல பிறந்து வந்தாலும் இப்ப பிஜிஎம்எல் கேஸ் ஃபைல் பண்ணிடுறாரு. வேற லாயர் இருந்தா ரெண்டு லட்சம் கொடுத்துக்கணுமே, நீ ஒரு ரூபாய் வாங்கல, காசு இல்லாத பண்றாரு. எந்த பிரச்சனை ஒரு தொழிலாளி பிரச்சனை இருந்தா அது சமூக சிந்தனை, பகுத்தறிவு, சமூக நீதிக்காக இன்னைக்கு தமிழ்நாடு ஆகட்டும், ஆந்திரா ஆகட்டும், கேரளா, மணிப்பூர்ல கூட பேசுறாரு. அதனால வந்து அவரை பத்தி நான் நாளைக்கு பேசுறேன். இன்னைக்கு சும்மா சொல்ல அவரை பத்தி சொல்லன்றனாலதான்.
தொடர்ந்து வந்து பாலன் அவருடைய சேவையும் அவருடைய செயல்பாட்டை பத்தி ரொம்ப பேசுறீங்க, காரணம் என்ன?
காரணம் ஒண்ணு இல்லை, அதுக்காக எங்க அப்பா கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போறாரு. எங்க அண்ணா அண்ணா அவரு கூட இருந்தவன் நானு, எனக்கு ஏஜ் ஆயிட்டு. தொடர்ந்து நான் ஒரு போராட்டத்தை வந்து மதிக்கணும். நானும் ஒரு அந்த நானும் வந்து பக்கா எல்லாமே ஃபாலோ பண்ணுவேன். பெரியாரிஸ்ட் அம்பேத்கர் மார்க்ஸ் தான் ஃபாலோ பண்றது. ஆச்சா, சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்கும், சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்காது. இப்ப தந்தை பெரியார் என்ன வயசு ஆகும்போது தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு வயசு அதான் நினைக்கிறேன். கலைஞருக்கு என்ன வயசு? இவங்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க தான். அதனால யார் யாருக்கு எப்போ போய் என்ன இருக்கும், நான் வந்து அவரை பத்தி பேசுற காரணம் சொன்னா நாளைக்கு பெம்மல்தை பத்தி மீட்டிங் இருக்குது. அதனால இன்னைக்கு அவரை பத்தி அவர் கடந்த கால போராட்டங்கள் தீவட்டி ஊர்வலம் வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கமல் லட்டி சார்ஜ் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்போ. ஆச்சா, அதுக்கப்புறம் குடிநீர் பிரச்சனைக்கு ஒரு கூட்டம் போட்டாரு பிக்சர் ரோட்ல. அப்போ வந்து இப்போ இப்போ ரெண்டு பேரும் கேஸ் நடத்தினாங்க. முன்னாள் எம்எல்ஏ எஸ் ராஜேந்திரன் இவரும் கேஸ் நடத்துறாங்க. இவங்க தான் வந்து ஹெச்பி தொழிலாளருக்கு பேசுறாங்க. அன்னைக்கு வந்து எதிரும் புதிய கடை கேட்போம். இவர் எம்எல்ஏ ஆகிறாரு. யாரே எஸ் ராஜேந்திரன் எம்எல்ஏ இருக்கும்போது பாலன் சார் மீட்டிங் போட்டு ரொம்ப கஷ்டமாச்சு. அந்த நேரத்துல பல எதிர்ப்புகளை மீறி குட்டமாதையா சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஆபரேஷன் பட்டல பர்மிஷன் கூட பல பிரச்சனைவா அதெல்லாம் வாங்கி குடிநீருக்காக குடிநீர் தண்ணிக்காக ஒரு விளக்க உரை கொடுத்தாரு. அதனால வந்து பிஎம்எல் வந்து இப்ப ரெண்டு பேரும் பண்ணுகிறாங்க கோர்ட் மூலியமா. வாழ்த்துக்கள், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறதுனால ஏதோ ஒரு நல்லது நடக்கும். இன்னொரு பக்கம் இவ இங்க பண்றாங்க பிஎம் இஎம் டிவிஷன்ல. அது ஆல்ரெடி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம் எது நல்லது நடக்குது அப்படின்னு. தோழருடைய தோழர் பாலன் அவர்களுடைய போராட்டத்திற்கு எப்பவுமே என்னுடைய ஆதரவு. ஆஹ் நானே இப்ப அந்த டூரை பத்தி கேக்குறீங்களா? என்கிட்ட காசு இல்லப்பா. நீங்க மணிப்பூர் சாரி தாய்லாந்து போற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. ஒன்னா டீலக்ஸ் ஹோட்டல்ல டீ குடிக்கிறதுக்கு காசு இருக்குது. நாங்க பிரிச்சா என்ன ஆகுது, பீச் ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிடலாம். இந்த தாய்லாந்து அனுப்புறது, சிங்கப்பூர் மலேசியா போறதுக்கெல்லாம் என்கிட்ட வசதியே இல்லை, உங்களை அனுப்புறதுக்கு வசதியே எனக்கு இல்லை. நன்றி.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.